லயாவிற்கு ஏதோ மியூசியத்திற்கு வந்தது போல் இருந்தது. அந்த அரண்மனையை அவளால் ஒரு தனிநபரின் வீடாக எண்ண முடியவில்லை. அவளின் தந்தை வீட்டில் வறுமையில்லாமல் வளர்ந்தவள்தான். தங்க நகைகளை அணிந்து மகிழ்ந்தவள்தான். அவளின் தோழிகளில் கார் பங்களாக்களில் வாழ்ந்தவர்களுடன் பழகி இருக்கிறாள்தான். எனினும் இது போன்ற பிரமாண்டமான அரண்மனைகளை படங்களில்தான் அவள் பார்த்திருந்தாள். மேலும் அங்கு வேலை பார்க்கும் பணியாளர்களின் பவ்யமும் மகாராணியைப் போல் சுபத்ராவின் கண் அசைவில் வேலைகளை செய்யும் பணியாளர்களின் பாங்கும் அவளுக்கு அந்த கால ராஜாக்களின் படங்களை பார்க்கும் சுவாரஸ்யம் ஏற்பட்டது. மேலும் அந்த வீட்டில் செழுமை அவளை மிரட்டி மற்றவர்களிடம் இருந்து ஒதுங்க வைத்தது. ஆனால் மகிந்தன் அவளின் ஒதுக்கத்தை உடனே உணர்ந்து கொண்டு அவளின் தோளில் கை போட்டு தன்னுடன் சேர்த்து நடத்தி வந்து அவளின் பயத்தை விரட்டியடித்தான். மதுரா பாசத்துடன் மறுபுறம் வந்து அன்பாக பேசி அவளின் பயத்தை போக்கினாள். விஸ்வநாதன் அவர் பங்கிற்கு அங்கிருக்கும் வேலையாட்களை வரிசையில் நிற்க வைத்து அவளின் கையால் புது துணிகளை கொடுக்க வைத்து அவளை அந்த வீட்டின் எஜமானியாக நிற்க வைத்து மனம் குளிர வைத்தார். சுபத்ரா மற்றவர்களை அதிகாரத்தில் மிரட்டி அவளை மிரட்சி கொள்ள வைத்தாள். பார்த்திபன் ஒட்டாத பார்வையோடு ஓர் தலையசைவை கொடுத்து தன்னை தனித்து நிற்க வைத்தான். அவள் அங்கு வந்து ஒரு மணி நேரத்திற்குள் லயாவிற்கு ஓர் அளவு அங்குள்ள சூழ்நிலையை புரிந்து இயல்பாக இருக்க தன்னை தயார்படுத்தி கொண்டாள். மதிய சாப்பாட்டிற்கு அங்கிருந்த பெரிய டைனிங் ரூமிற்கு வந்ததும் அங்கிருந்த மேஜையில் இருந்த உணவு வகைகளை பார்த்ததும், இப்போ இவர்கள் வீட்டு ஆட்களுக்கு மட்டும் சமைத்தார்களா அல்லது உணவுகளை அலங்கரித்து போட்டி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்களா என்று மனதிற்குள் எண்ணியபடியே வந்தான். உணவு மேஜையின் அருகில் வந்ததும் மகிந்த் லயா உட்காருவதற்கு சேரை இழுத்து அதில் அவளை உட்காரச் சொன்னவன் அவள் அருகில் அமர்ந்தான். ஏனோ லயாவால் அங்கு கூச்சமில்லாமல் சாப்பாட்டை சாப்பிட முடியவில்லை.
மகிந்தன்.
லயாவிடம் இயல்பாக பேசினாலும் ஏனோ ஒரு விலகல் அவளிடம் காண்பிப்பது போல் அவளுக்கு தோன்றியது. லயா இயல்பாக இருப்பது போல் இருந்தாலும் அவளுக்கு மூச்சு முட்டும் அழுத்தம் இருந்தது. எப்போதடா தனிமை கிடக்கும், தன்னை இலகுவாக்கி கொள்ளலாம் என்று காத்திருந்தாள். சாப்பிட்டதும் மகிந்தனுடன் பார்த்திபன் தொழில் ரீதியான பேச்சை பேசியபடி அலுவலக அறைக்கு கூட்டி போக பார்த்தான். ஆனால் மகிந்தன் லயாவை பார்த்தபடி அவனுடன் செல்ல தயக்கம் காண்பித்தான். அவனின் தயக்கம் பார்த்து கேலியாக, உங்கள் மனைவி லயாவுடன் என் ஸ்வீட் ஹார்ட் நிறைய பேச வேண்டும் என்று என்னை கூட கண்டுகொள்ளாமல் அண்ணியுடனே பேசிக்கொண்டிருக்கிறாள். சோ மதுராவிற்கு கொஞ்சம் நேரம் லயாவை விட்டு கொடுங்கள் என்று கூறினான். அவன் கூறுவதை கேட்டு சிரிப்புடன், கல்யாணமாகி ஒரு வருடம் முடிந்த பின்னாலும் இன்னும் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது என் தங்கையை உங்களிடமே பிடித்து வைத்து கொள்ளத்தானே நினைக்கிறீர்கள்?
புது மாப்பிள்ளை நான் எப்படி என் மனைவியை அருகில் வைத்துக்கொண்டு கண்டும் காணாமல் இருப்பேன் என்று கூறினான் மகிந்தன். அவர்கள் இருவரின் பேச்சை கேட்டு லயாவிற்குத்தான் சங்கடமாக இருந்தது. மதுராதான், நாங்கள் எங்கேயோ உங்களை விட்டு போவது போல் ஓவரா ஆக்ட் கொடுக்காதீர்கள். மாமனும் மச்சானும் போய் தொழிலை கொஞ்ச நேரம் கட்டிக்கொள்ளுங்கள். நான் என் அண்ணிக்கு வீட்டை சுற்றி காண்பிக்கப் போகிறேன் என்றவள், நீங்கள் வாங்க அண்ணி, நான் உங்களுக்கு வீட்டின் எல்லா இடங்களையும் காண்பிக்கிறேன் என்று கூட்டிச் சென்றாள். போகும் அவர்களை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே மகிந்தன் அலுவலக அறைக்கு பார்த்திபனுடன் சென்றான். தன்னுடைய மாமியாரின் கண்ணை விட்டு தள்ளி வந்ததும் இலகுவாக லயாவிற்கு மதுராவிடம் பேச்சு வந்தது. மதுராவும் லயாவிடம் குடும்பத்தை தவிர்த்து அவர்களின் கல்லூரியை பற்றியும் தோழிகளை பற்றியும் மற்ற விருப்பு வெறுப்புகளை பற்றியும் பேசவும் அதில் ஆழ்ந்து போனாள். பக்கவாட்டில் தெரிந்த தோட்டத்தை பார்த்து அதன் அழகில் தன்னை மறந்து லயிப்புடன் பார்த்தவளை பார்த்த மதுரா, உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருக்கா? நான் தான் இதை பார்த்து பார்த்து அண்ணனின் உதவியுடன் உண்டாக்கினேன். வாங்களேன் வெளியில் போய் அதனை பார்ப்போம் என்று கூறினாள். அப்பொழுது திரும்பும்போது பின்னால் பக்கவாட்டில் இருக்கும் சமையல் அறையில் இருந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எல்லோருக்கும் டெசர்ட் டிஷை கொடுப்பதற்காக கையில் கண்ணாடி தட்டில் அடுக்கியிருந்த கண்ணாடி ட்ரேயுடன் வந்த வேலைக்காரி ராசாத்தி மேல் மோதிவிட்டாள் லயா. அவளின் கையில் இருந்த தட்டு கீழே சிலீர் என்ற சத்தத்துடன் விழுந்து நொறுங்கியது. அதில் பதறியது ராசாத்தி மட்டுமல்ல, லயாவும் தான். சாரி சாரி, நான் தெரியாமல் மோதிவிட்டேன் என்றாள். பயத்துடன் தனக்கு செம வசவு கிடைக்கப் போகுது என்ற பயத்துடன் இருந்த ராசாத்திக்கு சாரி என்ற லயாவின் வார்த்தையை கேட்டதும் பயம் நீங்கியது. ஆனாலும் என்னிடம் சாரி எல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது சின்னம்மா என்றபடி கீழே கிடந்த கண்ணாடி துண்டுகளை பொறுக்க அவள் குனிந்ததும் லயாவும் தன் காலின் கீழ் விழுந்த துகள்களை குனிந்து எடுத்தாள். அந்த நேரம் அங்கு சுபத்ரா சத்தம் கேட்டு வந்தாள். வந்தவள் லயா கீழே குனிந்து உடைந்த கண்ணாடி துண்டுகளை எடுப்பதை பார்த்ததும் குறைந்த சத்தத்துடன் கோபத்துடன், என்ன செய்துகிட்டு இருக்க நீ என்று கேட்டாள். நிமிர்ந்து லயா பார்த்தவுடன் மேலும் சீற்றமாக, பெரிய இடத்தின் மருமகளாக ஆசைப்பட்டு வந்தால் மட்டும் போதாது, பெரிய வீட்டு பெண்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும். கீழே கிடக்கும் உடைந்த துண்டுகளை பொறுக்கி கொண்டு இருக்கதை பார் என்று கூறினாள். அவளின் வார்த்தைகள் லயாவை மிகவும் மனம் வலிக்க செய்தது. அவளிடம் கூறியவள் ராசாத்தியை பார்த்து, உனக்கு கவனமாக வேலை செய்ய முடியாதா? இப்படித்தான் பொருட்களை கீழே போட்டு உடைப்பாயா என்று கர்ஜித்தாள். உடனே, இல்லை, நான் தான் அவர்கள் வருவதை கவனிக்காமல் மோதிவிட்டேன் என்று அவள் மேல் தவறு இல்லை என்று கூற வந்த லயாவை, நீ கொஞ்சம் சும்மா இரு என்று வார்த்தைகளை கடித்து துப்பியவள், மதுரா, ரிசப்ஷனுக்கு புது புடவைகளை கடையிலிருந்து கொண்டு வர சொல்லியிருந்தேன். அவர்கள் வந்துவிட்டார்கள். உன் அண்ணியை கூப்பிட்டு போய் எது எடுக்கலாம் என்று பார் என்றவள் ராசாத்தி பக்கம் திரும்பி, அவள் இந்த பக்கம் வருவதை நீதான் கவனித்து இருக்க வேண்டும். ஐந்து நிமிடத்தில் இந்த இடத்தை சுத்தம் செய் என்றவள் ஹாலுக்கு வந்தாள்.
அங்கு விரிப்புகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அழகான காஞ்சிபுர பட்டுப் புடவைகளை ஆர்வமில்லாமல் பார்த்து கொண்டிருந்த லயாவின் அருகில் வந்து உட்கார்ந்த மகிந்தன் தானே அழகான சேலைகளை எடுத்து அவளின் மேல் போட்டு அழகு பார்த்தவனை அவன் தங்கை மதுரா கேலியாக, அண்ணா இது பப்ளிக் பிளேஸ், உங்கள் பெட்ரூம் கிடையாது என்று கூறினாள். எஸ் மதுரா, இப்போ நான் என்ன பண்ணினேன்? எந்த புடவை அவளுக்கு பொருத்தமாக இருக்கும் என அவளின் மேல் போட்டு பார்த்தேன். உன் அன்னிக்கு எல்லா புடவையுமே அழகாகத்தான் இருக்கு என்றான். லயாவிற்கு அவர்களின் கேலி பேச்சும் மகிந்தனின் அருகாமையும் பெரும் அவஸ்தையாக இருந்தது. அப்பொழுது அவனும் லயாவும் அவர்களின் முன் வைக்கப்பட்ட புடவையின் மேல் எடுத்து பார்க்க ஆர்வமுடன் ஒன்று போல் கைகளை கொண்டு செல்ல அந்த புடவையை பார்த்த மதுராவும், இது ரொம்ப நல்லா இருக்குதுல அண்ணி என்று கூறினார். மதுராவிடம், உன் அண்ணியை நிற்க வைத்து இந்த புடவையை அவளின் மேல் வைத்து காமி மதுரா என்று என்றான் மகிந்தன். அந்த புடவை அவளுக்கு மிகவும் அழகாக இருந்ததும் அதையே எடுக்கச் சொன்னான் மகிந்தன். ஆனால் சுபத்ரா அந்த புடவையின் விலையை பார்த்துவிட்டு, ஏய் இது என்ன இவ்வளவு விலை கம்மியாக இருக்கிறது, இன்னும் ஒர்க் அதிகம் உள்ளதாக பார்த்து எடு மதுரா என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்டு மதுரா, அம்மா அன்னிக்கும் இந்த புடவை பிடிச்சிருக்கு போல, அதனால் இதனையே எடுக்கலாம் என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும், ம் அவளுக்குத்தான் நம் சேட்டஸ் தெரியாமல் இந்த புடவையை சபையில் உடுத்தலாம் என்று சொன்னால் உனக்கு எங்கே போச்சு புத்தி மதுரா? என் மகனுக்கு கல்யாணம்தான் சிறப்பாக செய்ய முடியாமல் போனது, ரிசப்ஷனாவது நல்லா கிராண்டா செய்யணும் என்றபடி நிறைய ஒர்க் உள்ள லட்சத்துக்கு மேல் உள்ள புடவையை தேர்ந்தெடுத்தாள். அந்த புடவையும் அழகாக இருந்ததுதான். எனினும் லயாவிற்கு முதலில் எடுத்த சேலையில் மறுப்பு தெரிவித்த சுபத்ராவின் வார்த்தைகள் லயாவை தாக்கியது. அவளுக்கு எப்போதடா இந்த இடத்தை விட்டு தனிமையில் போய் தன்னை ரிலாக்ஸ் செய்வோம் என்று ஆனது. அதற்கு பின் எடுத்த புடவைகளும் நகைகளும் எந்த ஒரு அபிப்பிராயத்தையும் தன் முகபாவத்தில் கூட காண்பிக்காமல் கடினப்பட்டு போனது லயாவின் முகம். எல்லாவற்றையும் எடுத்து முடித்ததும் மகிந்தன், ஓகே மாம், லயா முகம் ரொம்ப டயர்டாக தெரிகிறது, அவள் எங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றவன், வா பேபி, நீ இன்னும் வீட்டை சுற்றி பார்க்கவில்லை என்று மதுரா சொன்னாள். உனக்கு நம் ரூமை காண்பிக்கிறேன், இப்போ ரெஸ்ட் எடு, பிறகு பார்க்கலாம் என்று அமர்ந்திருந்தவளை எழுப்பி கூட்டிச் சென்றான். மகிந்துக்கு இன்னும் இரு தினங்களில் ரிசப்ஷன் என்றதும் அதற்கு வேண்டிய வேலைகளை ஆர்கனைஸ் பண்ணுவதற்குரிய வேலைகளில் மூழ்கிவிட்டதால் லயாவின் முகச்சினுக்கத்தை கவனிக்க மறந்தான். முகம் நிறைந்த புன்னகையுடன் welcome our heaven baby என்று அவனின் அறைக்குள் அவளை இழுத்துச் சென்றவன், ப்ளீஸ் ஒன் ஹக் லயா என்றவன் அவளை கையிரண்டிலும் தூக்கியவன் படுக்கையில் ஆவலுடன் விழுந்து தன்னுடன் இறுக்கிக் கொண்டான். ஏற்கனவே அவனின் அம்மாவின் வார்த்தைகளில் காயம் பட்டிருந்த அவள் மனது அவனின் அணைப்பை துளியும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவனின் பிடியில் இருந்து விலக முயன்றவளை, ப்ளீஸ் லயா, எனக்கு இப்பொழுது உள்ள சந்தோஷத்தில் உன்னை அப்படியே இஸ் என்றவன், பேபி நான் உன்னிடம் சொன்ன பிராமிஸை வாபஸ் வாங்கி கொள்ளலாமா என்று தாபத்துடன் கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும், அதுதானே அன்னைக்கே என்னவோ ரொம்ப திருந்தி என் மனசை புரிந்து கொண்டவது மாதிரி சீன் போட்டாரே என்று பார்த்தேன், இப்போதானே தெரியுது. நகைப்புடவையை காட்டி என்னை அடைய என்று கூறிக்கொண்டு போனவளின் வாய் தன் கன்னத்தில் விழுந்த அடியில் அதற்கு மேல் வார்த்தை வராமல் அப்படியே உறைந்து தன் கண்களை விரித்து அவனை பார்த்தாள். அடித்தவன் அவளை உதறி எழுந்து அமர்ந்து அவளின் கண்களின் பாவத்தில், ஏண்டி என்ன மிருகமாக்குற, இந்த வார்த்தையை சொல்லாத என்று ஏற்கனவே உனக்கு பொறுமையா அன்னைக்கே எடுத்து சொல்லியிருக்கேல என்று கூறிக்கொண்டு போனவன் தன் போன் ஒளியில் அதனை எடுத்து பார்த்து, இதோ வந்துட்டேன் டாட் என்றவன் அவளை திரும்பியும் பார்க்காமல் அறையை விட்டு வெளியேறினான். அவனின் மனம் அவளின் வார்த்தைகளால் துடித்து கொண்டே இருந்தது. நான் அப்படி சொன்னது தப்பு என்று எத்தனை தடவை இவளிடம் சொல்லிவிட்டேன். ஆனாலும் நான் சொன்ன வார்த்தையை அவளால் இன்னும் மன்னிக்கவோ மறக்கவோ முடியவில்லையே. அவன் லயாவிற்கென்று வேறு வீடு வாங்கி கொடுத்து அதில் அவளுடன் சேர்ந்து இருந்திருந்தாலும் இன்று தான் பிறந்து வளர்ந்த இடத்தில் மனைவியாக தன் உணர்வில் நிறைந்தவளை தனது அறைக்குள் கூட்டி வரும்போதே அவனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன் கை வளைவில் அவளை தன் அறைக்குள் கொண்டு வந்தவனுக்கு ஒரு நிமிடம் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டது. ஆனால் அவளின் வார்த்தைகளில் தானும் காயம்பட்டு அவளையும் வலிக்கச் செய்தவுடன் அவள் கண்களில் கண்ட அதிர்ந்த பாவத்தில் அவனுக்கு செத்து விடலாம் போல் ஆகிவிட்டது. எப்போ பேபி இந்த கண் என்னை காதலாய் பார்க்கும் என்று அவனுக்குள் சொல்லி கொண்டு வந்தவன் அண்ணா என்ற அழைப்பில் தன் உணர்வு வந்தவன் தம் முகத்தை இயல்பாக வைத்துக்கொண்டு, என்ன மதுரா என்று கேட்டான். அண்ணா, எங்கள் வீட்டிலிருந்து உடனே வர சொல்லி ஃபோன் செய்து விட்டார்கள். ஐஸ்வர்யாவின் கல்யாணத்திற்கு இன்விடேஷன் மாடல் கொண்டு வந்திருக்கிறார்களாம். என்னவோ சாக்கு சொல்லி எங்களை உடனே வர சொல்கிறார்கள். அண்ணி என்ன செய்கிறாங்க சொல்லிவிட்டு கிளம்புகிறேன் என்றான். அதற்கு மகிந்தன், அவள் இப்போ தூங்குகிறாள், அவள் எழுந்ததும் நான் சொல்லிக் கொள்கிறேன், நீ உன் வீட்டிற்கு போய் வா என்று விடை கொடுத்தவன் தன் தந்தையை காணச் சென்றான். லயாவிற்கு அவன் அறைந்ததும் முதலில் அதிர்ந்தாலும் பின் அவனின் கோபம் அவளின் புண்பட்ட மனதிற்கு மருந்தாகவே ஆனது. அவளின் மனம் முரண்டிய நேரத்தில் அவனின் சரசத்தை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவனை விலக்கத்தான் அவன் முன்பு கூறிய அந்த வார்த்தைகளை அவள் கூறினாள். ஆனால் அவளை தாழ்த்தும் அந்த வார்த்தையை இப்பொழுது அவனால் ஜீரணிக்க முடியாமல் கடுமை காட்டியது ஏதோ ஒரு வகையில் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அவனின் மேல் கோபம் சற்று மட்டுப்பட்டாலும் சுபத்ராவின் வார்த்தைகள் மகிந்தனின் மேல்தான் திரும்பியது. இவனும் இவன் அம்மாவும் அந்தஸ்தில் பெரியவர்கள் என்றால் அது அவர்களுடன் என்னை வலிய கல்யாணம் செய்து இப்போ அந்தஸ்தை காட்டி அவமானப்படுத்தி பின் கொஞ்ச வருவானாம், நான் ஈ என்று பல்லை காட்டிக்கொண்டு இருக்கணுமாம் என்று மனதிற்குள் பொரிந்து தள்ளினாள். இரவு வரை அந்த அறையை விட்டு வெளியில் செல்லாமல் இருந்தவளுக்கு மீண்டும் மீண்டும் மகிந்தனை பற்றிய எண்ணமே மனதினில் வலம் வந்தது.
அந்த அறையில் பிரம்மாண்டமும் அதில் வீற்றிருந்த பொருட்களின் அழகும் நேர்த்தியும் கண்டு இவன் எதையுமே உபயோகப்படுத்தாமல் புதுசாக துடைத்து துடைத்து வைத்து கொள்ளும் ரகமோ என்று எண்ணினாள். அங்கிருந்த தொலைக்காட்சியை இயக்கி பார்த்து கொண்டிருந்தவளுக்கு எந்த நிகழ்ச்சியிலும் மனம் ஒன்ற முடியவில்லை. கீழே போக பிடிக்காமல் அறையை விட்டு வெளியே வந்தவள் அங்கிருந்த மாடிக்கு போகும் படிக்கட்டில் ஏறி மொட்டை மாடிக்கு வந்தாள். அங்கு நீச்சல் குளமும் அதை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த மாடி தோட்டத்தின் அழகும் அவளுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. அங்கிருந்த ஊஞ்சலில் உட்கார்ந்தவள் சிலுசிலுவென்று வீசிய காற்றை அனுபவித்தபடி இரண்டு கால்களையும் உந்தி ஊஞ்சலாடினாள். ரசிக்கும்படியான அங்கிருந்த அழகு அவள் மனதில் இதத்தை பரவவிட்டது. இரவு உணவுக்கு அவளை அழைத்து போக வந்த மகிந்தன் மொட்டை மாடிக்கு அவளை தேடி வந்தான். முகத்தில் மத்தகாச சிரிப்புடன் ஊஞ்சலாடியவளை ரசித்தபடி நின்று விட்டான். அவளின் மலர்ந்த முகத்தை பார்த்தவனுக்கு அதுவரை அவளின் மேல் இருந்த கோபம் சொல்லாமல் விடைபெற்று விட்டது. ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு இருந்தவள் தற்செயலாக திரும்பி அங்கு அவளை ஆசையுடன் பார்த்து கொண்டிருந்த மகிந்தனை பார்த்ததும் தனது ஊஞ்சலாட்டத்தை நிறுத்தி இறங்க பார்த்தாள். ஏய், நீ ஊஞ்சலாடு, நான் சும்மாதான் உன்னை தேடி வந்தேன் என்றவன் அங்கு இருந்த இருவர் மட்டும் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு தோதாக போடப்பட்டிருந்த குடையின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து தனது மொபைலை இயக்கி, மணி, எனக்கும் லயாவிற்கும் சாப்பாட்டை மாடி தோட்டத்துக்கு கொண்டு வா என்று கூறினான். அவன் வரும் முன் இருந்த துள்ளல் அவனின் வருகைக்கு பின் கூச்சம் காரணமாக அவளிடம் மறைந்து விட்டது. உனக்கு ஊஞ்சலாட பிடிக்குமா லயா? அந்த வீட்டிலும் மாடியில் இதேபோல் தோட்டமும் ஊஞ்சலும் அமைக்கலாமா என்று அவளிடம் ஆவலுடன் கேட்டான். இல்லை இல்லை, சும்மாதான் என்று தனக்கு ஆசை இருந்தாலும் அதை அவனிடம் ஆம் என்று கூற ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அங்கு மாடிக்கு சாப்பாட்டை கொண்டு வந்த மணி அவர்களுக்கு தட்டில் பரிமாறிவிட்டு இருக்கவா போகவா என்று யோசனையுடன் அவனின் முகம் பார்த்திருந்த மணியை, நீ போ, நாங்கள் சாப்பிட்டுக் கொள்வோம் என்று சொல்லி அனுப்பி வைத்தவன் சாப்பிடவா என்று லயாவை கூப்பிட்டான். சாப்பிடும்போது எதுவும் பேசாமல் அமைதியாக இருவரும் சாப்பிட்டு முடித்ததும், கொஞ்ச நேரம் இங்கு உட்கார்ந்து விட்டு போகலாம் பேபி என்றவன் அவளை நிலவின் ஒளியில் அணுவணுவாக ரசித்தான். அவனின் பார்வையில் தடுமாறியவள் அவனுக்கு முதுகு காண்பித்து திரும்பி நின்று தோட்டத்தை வெறித்து பார்த்தாள். அப்பொழுது அவளின் காதில் கேட்ட கிட்டார் மீட்டும் ஒலியில் திரும்பி பார்த்தாள். அவன் அவளை பார்த்தபடி கிட்டார் மீட்ட ஆயத்தமாவதை பார்த்ததும் ஆவலானாள். அவன் மீட்டுவதை பார்க்க தோதாக அவனின் முன்பிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். முதலில் ஒரு ஆங்கில பாட்டிற்கு அவன் கிட்டார் மீட்டி உடன் சேர்ந்து பாடினான். அவன் பாடி முடிந்ததும் வாவ், சூப்பரா இருக்கு என்று முகம் முழுவதும் புன்னகையுடன் கூறியவள் தலை சாய்த்து, உங்களை பற்றி நான் நினைத்ததுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றாள். உடனே, என்னை பற்றி நீ என்ன நினைத்தாய் சொல்லேன், நானும் தெரிந்து கொள்கிறேன் என்று புன்னகையுடன் கேட்டான். இல்லை, இந்த ஹிட்லருக்கு மற்றவங்களை தான் நினைத்தது போல் ஆட்டி வைக்கத்தான் தெரியும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது இந்த ஹிட்லருக்குள்ளேயும் ஓவியனும் இருக்கிறான், மனதை மயக்கும் இசையை இயக்கும் கலைஞனும் இருக்கிறான் என்று தெரிந்தது என்றாள். தன் மேல் இருந்த கோபம் மறந்து மகிழ்ச்சியுடன் பேசியவளை பார்த்ததும் அவனுக்கு அவள் மேல் மோகம் வந்தது. ஆனால் அதனை வெளிப்படுத்த முடியாமல் அவளின் வார்த்தைகள் அவனை தடுத்தது. அப்பொழுது அவளுக்கு அவனின் ஏக்கத்தை உணர்த்த எண்ணி பகல் நிலவு என்ற படத்தின் பாடலை கிட்டார் மீட்டியபடி தாபமாக அவளை பார்த்தபடி பாடத் துவங்கினான். துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயிலிசை கேட்டு, சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று. மதியம் கணவனான அவனின் அணைப்பை அவள் மறுத்த விதத்தை நினைத்தவன் உறவோடு தான் அதை பாடணும், இரவோடு தான் அரங்கேறணும் என பாடியவன் அவளும் அவன் எதை நினைத்து அந்த வரியை கூறுகிறான் என்பதை உணர்ந்து குற்ற உணர்வுடன் தன் உதடு கடித்து குனிந்தபடி அவன் மீட்டும் அழகை பார்த்தாள். துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயிலிசை கேட்டு, குயிலே ஒரு வானம்பாடி உனக்காக கூவுது, அழகே புது ஆசை வெள்ளம் அணை தாண்டி தாவுது என்று பாடியவன் முகமும் தாபத்துடன் அவளை பார்த்தது. மலரே தின மாலை நேரம் மனம்தானே நோவுது, மாலை முதல் காலை வரை சொன்னால் என்ன காதல் கதை, காமன் கணை என்னை வதைக்குதே. அவன் பாடலில் தாபத்துடன் தன்னை அழைப்பதில் படபடக்கும் மனதை சமாதானப்படுத்த முடியாமல் தடுமாறினாள். துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயிலிசை கேட்டு. அவளின் தடுமாற்றத்தை அறிந்தவன் மர்மமான சிரிப்பொன்றை உதிர்த்த வண்ணம், அடியே ஒரு தூக்கம் போட்டு நெடுநாள்தான் ஆனது, கிளியே பசும் பாலும் தேனும் வெறுப்பாகி போனது, நிலவே பகல் நேரம் போல நெருப்பாக காயுது. அவளை தேடும் அவனின் தாபத்தில் தன்னை அறியாமல் அவன் தோள் சாய நினைத்ததை உணர்ந்தவள் பதட்டத்துடன் எழுந்து திரும்பி நின்று கொண்டாள். நான் தேடிடும் அவளின் முகத்திருப்பலை தாங்க முடியாத தவிப்புடன், நான் தேடிடும் ராசாத்தியே நீ போவதா ஏமாத்தியே, வா வா கண்ணே இதோ அழைக்கிறேன். துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயிலிசை கேட்டு, சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று. இரவோடுதான் அரங்கேறணும் உறவோடுதான் அதை பாடணும். துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயிலிசை கேட்டு. அதற்கு மேல் அங்கிருந்தால் தன்னால் சமாளிக்க முடியாது என்று பயந்தவள் ஏதோ துரத்துவதைப் போல் ஓடி வந்து அவனின் அறைக்குள் புகுந்து கொண்டாள். அவள் சென்றதும் அவள் பின்னாலேயே வந்தவன் மேலும் அவளை சீண்டாமல் இயல்பாக பேச்சு கொடுத்தான். லயா, ரிசப்ஷனுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் இருந்ததால் வேலை நிறைய இருக்கு. அதனால் விழா முடியும் வரை இங்கேயே தங்கி இருக்குமாறு அப்பா சொல்லிவிட்டார். நிறைய வேலை காரணமாக அந்த இரண்டு நாட்களும் தூங்க மட்டும்தான் வீட்டிற்கு வர முடியும் என்றவன் அங்கிருந்த டிராயரை திறந்து அதிலிருந்து எடுத்த புது ஆப்பிள் போனை அவளிடம் கொடுத்தான். நான் இல்லாமல் இருக்கும் நேரத்தில் உனக்கு எதுவும் தேவைப்பட்டால் இதிலிருந்து எனக்கு கால் பண்ணு என்றான். அந்த மொபைலை ஆன் செய்து பார்த்தவள், இதில் என் சிம் கார்டு தானே போட்டிருக்கீங்க, பட் பழைய நம்பர் சிலதை இதில் காணோம் என்றாள். இல்லை, இதில் புது சிம் கார்டு போட்டிருக்கேன், உனக்கு தேவையான நம்பர் மட்டும் இதில் பதிந்திருக்கிறேன் என்றான். இல்லை, நிறைய நம்பர்ஸ் மிஸ் ஆகி இருக்கு இதில்.
டூ சிம் ஆக்டிவேட் ஆகும். அதனால் எனது பழைய சிம்மையும் கொடுங்க என்று கேட்டாள். அவள் கேட்டதும் ஏனோ அவனையும் அறியாமல் எரிச்சலுடன் ஏன் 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 அதை கேட்கிற நீ, என்னால் அதை கொடுக்க முடியாது என்று காய்ந்தான். அவனின் கோபத்தைக் கண்டு யோசனையுடன் ஆழ்ந்த குரலில் ஏன் என்று ஒரு ஓர் வார்த்தையில் கேள்வி எழுப்பியவளுக்கு மகிந்தனின் பதில், அந்த தனுஷுக்கு அந்த நம்பர் தெரியும், இனி அந்த நம்பர் டஸ் not exit ஆக இருக்கணும் என்றான். என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நீங்கள் கல்யாணம் செய்திருந்தாலும் என் வாழ்க்கையில் கல்யாணம் என்பது ஒரு முறைதான், அது உங்களுடன் முடிந்து விட்டது என்று முன்பே நான் நினைத்திருந்தேன். ஓர் நாள் மட்டும் என்றாலும் நீங்கள் கணவனாய் என்னுடன் வாழ்ந்து விட்டீர்கள். இனிமேலும் நான் இன்னொருவருடன் வாழ்க்கையை இணைத்து கொள்வேன் என்று எப்படி உங்களால் நினைக்க முடிந்தது என்று கோபமுடன் கேட்டாள் அவனிடம். அவளின் வார்த்தைகள் அவனை பொசுக்கியது. அதை கண்களில் கனல் வீச பிரதிபலித்தவன் ஆழ்ந்த குரலில், என்னடி சொன்ன? உன்னை நான் சந்தேகப்படுவதாக என் மீது அடுத்த அம்பை வீசுகிறாயா என்றவன், முடியலடி என்றவன், என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று உன்னை பார்க்கும் முன்பு வரை கர்வம் இருந்துச்சு. என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னைக்கே என் கர்வம் ஆட்டம் கண்டுடுச்சு. நான் இதுவரை யாரையும் பார்த்து பொறாமைப்பட்டதில்லை. வனிதாவோட நான் பார்க்கும்போது நீ சிரிச்சு பேசின, அவ மேலே எனக்கு பொறாமை வந்துச்சு. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என் மகள் உன் அப்பா என் முன் உரிமையாக உன் பக்கத்தில் நிற்கும்போது பொறாமை வந்துச்சு. உன் தம்பி என் அக்கா என்று உனக்கு சப்போர்ட்டாக என் கூட சண்டை போடும்போது அவன் மேல் எனக்கு பொறாமை வந்துச்சு. அவங்க எல்லோரோடையும் என் லயா இந்த உலகத்திலே எனக்குத்தான் உன்மேல் அதிக உரிமைன்னு அவர்களிடம் காண்பிக்கணும் என்று எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. இவங்க கூடவே நீ பேசுறது எனக்கு பொறாமையை கொடுக்கும்போது அவன் அந்த தனுஷ் அன்னைக்கு உன் கூட உன் ஃபோனில் பேசியதை என்னால் ஜீரணிக்க முடியும் என நினைக்கிறாயா லயா? என்னடா இவன் சைக்கோ மாதிரி பேசுகிறான்னு பார்க்கிறியா? ஆமாம், நான் பைத்தியம்தான். உன் மேல் பைத்தியமாக தான் இருக்கிறேன். உன்னால் மட்டும்தான் என் பைத்தியத்தை தெளிய வைக்க முடியும். எப்படி நீ நினைக்கிறாயா? எனக்குரிய பிரச்சனை என்னன்னு உனக்கு புரியலையா? சொல்கிறேன்டி, என் பிரச்சனை என்னன்னு சொல்கிறேன். கல்யாண வாழ்க்கையில் மனசு ஒத்து வாழ்கிறவங்க தான் செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நாம் அப்படியா வாழ்கிறோம்? உன் விருப்பம் இல்லாமல் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாமல் நோ அதர் வே என்ற நிலையில் உன்னை கட்டாயப்படுத்தி என்னிடம் கொண்டு வந்திருக்கிறேன்டி. அதனால் நான் அன்செக்யூரை தான் ஃபீல் பண்ண முடியும். என்னைக்கு நீ என்னை முழு மனதுடன் ஏற்றுக்கிட்டேன்னு நான் ஃபீல் பண்ணுறனோ அன்னைக்குத்தான் என்னுடைய இந்த சஞ்சலம் போகும். அதுவரை நான் பேசுறது உன்னை காயப்படுத்தும், நீ பேசுறது என்னை குற்ற உணர்வுக்கு உள்ளாக்கும் என்றவன் ஓர் பெரிய ஆசுவாச மூச்சை இழுத்து விட்டவாறு, நான் என்ன பண்ண பேபி, நீ மட்டும்தான் என் மனைவி என்றும் உன் கூட மட்டும்தான் என்னால் வாழ முடியும் என்று தெரிந்த பின்பு என்னால் உன்னை விலக முடியலையே. உனக்கு விருப்பம் இல்லாமல் உன்னை கல்யாணம் செய்தால் இதுபோல் பிரச்சனை நமக்குள் வரும் என்று தெரிந்துதான் நான் எல்லாம் செய்தேன். இதற்கெல்லாம் பயந்து என்னால் உன்னை விட்டு கொடுக்க முடியாதடி என்றான். அவனின் பேச்சை கேட்டவள் மனதில் பெரும் சூறாவளி ஏற்பட்டது.
ஏனோ கண் இரண்டும் அவளை அறியாமல் கண்ணீர் சொரிந்தது. மனம் முழுவதும் சந்தோஷமும் துக்கமும் சேர்ந்து ஏற்பட்டது. அவள் அறியாமல் அவனிடமே லயா கூறினாள், ஏன் மகி முதலில் எனக்கு வில்லனாக அறிமுகமானீங்க? எனக்கு முதலிலே நல்ல காதலனாக ஏன் அறிமுகமாகாமல் போனீங்க? இப்போ என்னால் உங்க காதலை புரிந்து கொள்ள முடிந்தும் என் காதலை உங்களிடம் காண்பிக்க முடியவில்லையே என்றவள் கண்கள் மேலும் கண்ணீரை சொரிந்தது. அவள் கண்ணீரை பார்த்ததும் அவளின் கண்ணீரை துடைத்து தன்னுடன் சேர்த்து அணைத்து கொள்ள வேண்டும் என்ற உந்துதலை கஷ்டப்பட்டு அடக்கினான். எனக்கு நம்பிக்கை இருக்கு பேபி, உன்னால் முழு மனதுடன் எந்த வருத்தமும் இல்லாமல் என்னுடன் காதலாய் ஒரு நாள் குடும்பம் நடத்துவாய். அந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்றான்.